தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே ஞானசம்பந்த பெருமான் அருளித்தந்த முதல் திருமுறையிலிருந்து திரு பல்லவனீச்சரம் திருப்பதிகம். இப்பதிகத்தை பாடினால் தீவினையும் நோயும் தீரும் என்று ஞானசம்பந்த பெருமான் அருளியிருக்கிறார். இத்தலத்தின் பெருமை என்னவென்றால் காவிரி பூம்பட்டினத்து பல்லவனீச்சரம் என்று பெயர். இந்த தலத்தில் பல்லவராசன் பூசித்து பேறு பெற்றிருக்கிறார். இயற்பகை நாயனாரும் பட்டினத்தாரும் அவதாரம் செய்தருளிய தலம். இப்பதிகத்தை பாடி அதனுடைய விளக்கத்தையும் சொல்லி ஆனந்தப்படுவோம். முதலில் பாட்டும் அதன் பிறகு விளக்கமும் ஆனந்தமாக பாடுவோம். திருச்சிற்றம்பலம். அடையார்தம் புறங்கண் மூன்று மர அழலில் அழுந்த விடையார் மேனியராய்ச் சீறும் வித்தகர் மேயவிடங் கடையார் மாட நீடியெங்கும் கங்குல் புறந்தடவ படையார் புரிசை பட்டி நஞ்சேர் பல்லவனீச்சரமே. இதற்கு விளக்கம்: பகைவராய அசுரர்களின் திரிபுரங்கள் தாங்குதற்கரிய அழலில் அழுந்துமாறு விடைமிசை ஏறி வரும் திருமேனியராய் சென்று சினந்த வித்தகராகிய சிவபெருமான் மேவிய இடம் வாயில்களோடு கூடிய மாட வீடுகள் எங்கும் உயர்ந்து விளங்குவதும் வான்வெளியை தடவும் மதில்களால் சூழப்பட்டதுமாகிய காவிரி பூம்பட்டினத்தைச் சேர்ந்த திரு பல்லவனீச்சரமாகும். இனி இரண்டாவது பாட்டு. எண்ணாரையில் கண் மூன்றுஞ் சீறும் எந்தை பிரானிமையோர் கண்ணாயுலகங் காக்க நின்ற கண்ணுதல் நண்ணுமிடம் மண்ணார் சோலை கோல வண்டு வைகலுந் தேனருந்தி பண்ணார் செய்யும் பட்டினத்து பல்லவனீச்சரமே. இதற்கு விளக்கம்: பகைவராய அசுரர்களின் கோட்டைகளாகிய திரிபுரங்களை சினந்து அழித்த எந்தையாகிய பெருமானும் தேவர்களின் கண்களாய் விளங்குவோனும் இவ்வுலகை காக்கின்ற கண்ணுதலும் ஆகிய சிவபிரான் மேவிய இடம் நன்கு அமைக்கப்பட்ட சோலைகளின் அழகிய வண்டுகள் நாள்தோறும் தேனுண்டு இசைபாடும் காவிரி பூம்பட்டினத்து பல்லவனீச்சரமாகும். இனி மூன்றாவது பாட்டு. மங்கை அங்கோர் பாகமாக வானிலவார் சடைமேல் கங்கை அங்கே வாழ வைத்த கள்வனிருந்த இடம் பொங்கையஞ்சேறு புணரியோத மீதுயர் பொய்கையின் மேல் பங்கையஞ்சேறு பட்டினத்து பல்லவனீச்சரமே.
இதற்கு விளக்கம்: உமை அம்மையை ஒரு பாகமாக கொண்டு ஒளி பொருந்திய பிறை தங்கிய சடையின் மேல் கங்கை நங்கையையும் வாழ வைத்துள்ள கள்வனாகிய சிவபிரான் எழுந்தருளிய இடம். மிக்க ஆழமான கடலினது வெள்ள நீரால் தானும் மேலே உயர்ந்துள்ள நீர்நிலையாகிய பொய்கைகளில் தாமரை மலர்கள் பூத்துள்ள காவிரி பூம்பட்டினத்து பல்லவனீச்சரமாகும். இனி நான்காவது பாட்டு. தாரார் கொன்றை பொன்றை அங்க சாத்திய மார்பகலம் நீரார் நீறு சாந்தம் வைத்த நின்மலன் மன்னுமிடம் போரார் வேர்க்கண் மாதர் மைந்தர் புக்கிசை பாடலினால் பாரார்கின்ற பட்டினத்து பல்லவனீச்சரமே. இதற்கு விளக்கம்: மாலையாக கட்டிய கொன்றை மலர்கள் பொன்போல விளங்குமாறு சூட்டியுள்ள மார்பின் பரப்பில் நீரில் குழைத்த சாம்பலை சந்தனத்தைப் போல பூசியுள்ள குற்றமற்ற சிவபிரான் எழுந்தருளிய இடம். போர் செய்ய தகுதியான கூரிய வேல் போலும் கண்களையுடைய மாதர்களும் இளைஞர்களும் கூடி இசை பாடுதலால் அதனை கேட்க மக்கள் வெள்ளம் போல திரண்டுள்ள காவிரி பூம்பட்டினத்து பல்லவனீச்சரமாகும். ஐந்தாவது பாட்டு. மைசேர் கண்டர் அண்ட வானர் வானவரும் துதிப்ப மெய்சேர் பொடியராரேத்த மேவியிருந்த இடம் கைசேர் வளையார் விழவினோடு காதன்மையார் கழலே பைசேர் அறவார் அல்குலார் சேர் பல்லவனீச்சரமே. இதற்கு விளக்கம்: கருமை நிறம் பொருந்திய கண்டத்தினை உடையவரும் மண்ணக மக்களும் விண்ணகத் தேவரும் துதிக்க மேனிமிசை திருநீறு பூசியவனுமாகிய நிமலன் அடியவர் புகழ மேவி இருந்து அருளும் இடம். கைகளில் மிகுதியான வளையல்களை அணிந்த பாம்பின் படம் போன்ற அல்குலை உடைய இள மகளிர் விழவினோடும் காதலோடும் திருவடிகளை வழிபட சேர்கின்ற திரு பல்லவனீச்சரமாகும். இனி ஆறாவது பாட்டு. குழலின் ஓசை வீணை மொந்தை கொட்ட முழவதிர கழலின் ஓசை ஆர்கவாடுங் கடவுளிருந்த இடம் சுழியிலாருங் கடலில் ஓத தெண்டிரை மொண்டெறிய பழியிலார்கள் பயில் புகாரிற் பல்லவனீச்சரமே. இதற்கு விளக்கம்: குழலோசைக்கு ஏற்ப வீணை மொந்தை ஆகிய முழங்கவும் முழவு ஒலிக்கவும் காலில் அணிந்துள்ள வீரக்கழல் நடனத்திற்கு ஏற்ப சதங்கை போல இசைக்கவும் ஆடும் கடவுளாகிய சிவபிரான் எழுந்தருளிய இடம். சுழிகள் பொருந்திய கடலில் காவிரி வெள்ள நீர் தெளிந்த நீரை முகத்து எறியுமாறு விளங்குவதும் பழியற்ற நன்மக்கள் வாழ்வதுமான புகார் நகரிலுள்ள பல்லவனீச்சரமாகும். இனி ஏழாவது பாட்டு.
வெந்தலாய வேந்தன் வேள்வி வேரறச் சாடி விண்ணோர் வந்தெலாமுன் பேண நின்ற மைந்தன் மகிழ்ந்தவிடம் மந்தலாய மல்லிகையும் புன்னை வளர்குரவின் பந்தலாரும் பட்டினத்து பல்லவனீச்சரமே. இதற்கு விளக்கம்: தகுதியில்லாத மிக்க கூட்டத்தை உடைய தக்கன் எனும் வேந்தன் செய்த வேள்வியை அடியோடு அழித்து தேவர்கள் எல்லோரும் வந்து தன்னை விரும்பி வழிபட நின்ற பெரு வீரனாகிய சிவபிரானது இடம் மென்மையான மல்லிகை வளர்ந்து பரவியுள்ள புன்னை குராமரம் ஆகியவற்றில் படர்ந்துள்ள காவிரி பூம்பட்டினத்து பல்லவனீச்சரமாகும். இனி எட்டாவது பாட்டு. தேரரக்கன் மால்வரையை தெற்றி எடுக்கவலான் ராரருந் திண்முடிகள் ஊன்றிய சங்கரனூர் காரருங் கடல் கிளர்ந்த காலமெலாம் உணர பாரரக்கம் பயில் புகாரிற் பல்லவனீச்சரமே. இதற்கு விளக்கம்: சிறந்த தேரை உடைய இராவணன் பெருமை மிக்க கயிலை மலையை கைகளை பின்னி அகழ்ந்து எடுக்க மாலைகள் அழுத்தும் அவனது திண்ணிய தலைகள் பத்தையும் கால் விரலால் ஊன்றி நெரித்த சங்கரனது ஊர் மேகங்கள் வந்து அழுந்தி முகக்கும் கடல் கிளர்ந்து எழும் காலங்களிலும் அழியாது உணரப்படும் சிறப்பினதும் மக்கள் அக்கு மணி மாலை பூண்டு போற்றி வாழும் பெருமை உடையதுமாகிய புகார் நகரைச் சேர்ந்த பல்லவனீச்சரமாகும். இனி ஒன்பதாவது பாட்டு. அங்கமாறும் வேத நான்கும் ஓதுமய நெடுமால் தக்கனாலு நேட நின்ற சங்கரன் தங்குமிடம் வங்கமாறும் முத்தமிப்பு வார்கடலூடலைப்ப பங்கமில்லார் பயில் புகாரிற் பல்லவனீச்சரமே. இதற்கு விளக்கம்: ஆறு அங்கங்களையும் நான்கு வேதங்களையும் முறையே ஓதும் பிரமனும் திருமாலும் தன் கண்களால் தேடுமாறு உயர்ந்து நின்ற சங்கரன் தங்கும் இடம் மரக்கலங்களை உடைய கடல் முத்துக்களையும் சங்கங்களையும் அலைக்கரங்களையும் அலைத்து தருவதும் குற்றமற்றோர் வாழ்வதுமாய புகாரில் அமைந்துள்ள பல்லவனீச்சரமாகும். இனி 10வது பாட்டு. உண்டுடுக்கை இன்றியே நின்றூர் நகவே திரிவார் கண்டுடுக்கை மெய்யர் போர்த்தார் கண்டறியாத இடம் தண்டுடுக்கை தாளந்தக்கை சார நடம் பயில்வார் பண்டிடுக்கண் டீர நல்கும் பல்லவனீச்சரமே.
இதற்கு விளக்கம்: அளவுக்கு மீறி உண்டு ஆடையின்றி ஊரார் சிரிக்கத் திரியும் சமணர்களும் அவர்களைக் கண்டு தாமும் அவ்வாறு திரியாது ஆடையை மெய்யில் போர்த்து உழலும் பக்தர்களும் கண்டு அறியாத இடம். தண்டு, உடுக்கை, தாளம், தக்கை இவை பொருந்த நடனம் புரிவராய் அடியவர் இடுக்கண்களை பண்டு முதல் தீர்த்து அருளி வரும் பரமனார் எழுந்தருளிய பல்லவனீச்சரமாகும். இனி 11வது பாட்டு. பத்தரேத்தும் பட்டினத்து பல்லவனீச்சரத்தெம் அத்தன் தன்னை அணிகொள் காழி ஞான சம்பந்தன் சொன்ன சித்தஞ்சேர செப்பு மாந்தர் தீவினை நோயிலராய் ஒத்தமைந்த உம்பர் வானில் உயர்வினடோங்குவரே. இதற்கு விளக்கம்: பக்தர்கள் போற்றும் காவிரி பூம்பட்டினத்து பல்லவனீச்சரத்தில் விளங்கும் எம் தலைவனாகிய இறைவனை அழகிய சீர்காழி பகுதியில் தோன்றிய ஞானசம்பந்தன் பாடிய இப்பதிகச் செழுந்தமிழை மனம் ஒன்றி சொல்லி வழிபடும் மக்கள் தீவினையும் நோயும் இல்லாதவராய் அமைந்த ஒப்புடையவர் என்று கூற தேவர் உலகில் உயர்வோடு ஓங்கி வாழ்வர் என்று ஞானசம்பந்த பெருமான் அருமையாக தந்திருக்கிறார். நாமும் இப்பதிகத்தை முழுதுமாக பாடி ஆனந்தப்படுவோம். தீவினையும் நோயும் தீர்ந்து ஆனந்தமாக வாழுவோம். திருச்சிற்றம்பலம்.